Welcome to my YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோ வந்துகிட்டே இருக்கும், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்கலாம். நம்ம இந்த வீடியோவில் ஆர்சிபி கேப்டனை விராட் கோலி அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அதாவது நம்ம ரஜத் பட்டிதாரை, அதாவது ஆர்சிபி மேனேஜ்மெண்ட்டு வந்து ரஜத் பட்டிதாரை கேப்டனாக அனௌன்ஸ் பண்ணாமல், அதாவது விராட் கோலியை அனௌன்ஸ் பண்ண வச்சுருக்கிறாங்க வீடியோ கான்ஃபரன்ஸில். இது வந்து ரசிகர் மத்தியில் கொஞ்சம் சோகமாக இருந்தாலும் மகிழ்ச்சியை தந்திருக்குது. எதனாலனா ஆர்சிபி மேனேஜ்மெண்ட்டே அனௌன்ஸ் பண்ணியிருந்தால் ரசிகர்கள் கொந்தளிச்சிருப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஹார்திக் பாண்டியா மும்பை மேனேஜ்மெண்ட்டு ஹார்திக் பாண்டியா கேப்டன் அறிவிச்சதுலேருந்து ரோஹித் சர்மா வந்து ஏன் அறிவிக்கல அப்படின்னு சொல்லி பெரும் குழப்பத்தில் இருந்தாங்க. ரொம்ப கண்டனம் தெரிவித்தாங்க மும்பை ஃபேன்ஸு. ஸோ அதனால் விராட் கோலி வாயிலேயே நம்ம சொல்ல வச்சிட்டோம்னா நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் கரெக்டான ஒரு டிசிஷனை எடுத்திருக்கிறாங்க ஆர்சிபி மேனேஜ்மெண்ட்டு. இப்போ நம்ம ரஜத் பட்டிதார் தான் நியூ கேப்டன் ஆர்சிபிக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ். இப்போ ரா ஆர்சிபி கேப்டன் ரஜத் பட்டிதார் வந்து அவரோட way of tournament, way of cricket, way of potential இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவுட்ஸ்டாண்டிங்காக இருந்திருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா சின்னசாமி ஸ்டேடியத்தில் வந்து இவரோட பொட்டன்ஷியல் வெரி வெல், அதாவது வெல் டேலண்ட் பிளேயர்னு சொல்லலாம். சின்னசாமி ஸ்டேடியத்தில் ஒரு சின்ன கிரவுண்டு தான், பட் இருந்தாலும் ஹிட்டிங் அடிக்க எபிலிட்டி வேணும். பட் இவர்கிட்ட நிறையாவே இருக்குது. இவர் வந்து ஆர்சிபி எல்லாருமே எதிர்பார்த்துரு தான். என்னென்னா இப்போ ரஜத் பட்டி வேறு ஆப்ஷனே கிடையாது ஆர்சிபிக்கு. ஓ ஃபாரின் பிளேயரை தான் வந்து போகணும், இல்லை குர்னால் பாண்டியா போடணும். ஆனால் இருந்தாலும் சரி, ரஜத் பட்டிதார் வந்து ரஞ்சி டிராபி, சையது முஷ்டாக் அலி டிராபி எல்லாத்துக்குமே வந்து கர்நாடகாவுக்கு கேப்டன்சியாக இருந்திருக்காரு, மத்திய பிரதேஷ்கெல்லாம் இருந்திருக்காரு. ஸோ அதனால் அங்கெல்லாம் ஃபைனல் கொண்டு போனதுனால நம்ம ஆர்சிபிக்கே வந்து நம்ம ரஜத் பட்டிதாரையவே வந்து கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி மேனேஜ்மெண்ட்டு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது நல்ல முடிவுன்னு தான் எனக்கு நினைக்கிறேன். அதாவது விராட் கோலியை அனௌன்ஸ் பண்ண வச்சுருக்கிறாங்க. Virat Kohli the way of talent goes to Rajat Patidar. அவர் வந்து இனிமேல் ஆர்சிபியை வழிநடத்துவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல. ஆனால் அவரோட டேலண்ட்டுக்கு, அதாவது அவர் கேப்டன்சி இல்லாத போது அவர் பவர் ஹிட்டிங்கெல்லாம் அடிச்சுட்டு இருந்தார் எல்லா ஸ்டேடியத்துலேயும். ஐபிஎல்ல பர்ஃபார்மே வேறு மாதிரி இருக்கும். பட் அவர் கேப்டன்சி எப்படி பண்ண போகிறாரு கொஞ்சம் நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். அவருக்கு முதல்ல ப்ளே பண்ணுவாருன்னா வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ என்னென்னா ஆர்சிபி கேப்டன் வந்து பார்த்தீங்கன்னா ராஜத் பட்டிதார், அதுக்கப்புறம் விராட் கோலி லீடர்னு சொல்லலாம், லீடர்ஷிப்பு என்ன என்ன அக்ரெசிவ் எது வேணால் சொல்லலாம் நம்ம. அதுக்கப்புறம் ஆண்டி ஃப்ளவர் தான் கே கோச்சு.
அதுக்கப்புறம் வந்து தினேஷ் கார்த்திக் மென்டரு. இவங்களோட நாலு பேர்த்தோட யுக்தி எப்படி கப்பு அடிக்குமா அடிக்காதான்னு கொஞ்சம் பொறுப்பு பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஏன்னா எப்போவுமே எலிமினேட்டரு இல்லைன்னா குவாலிஃபை டூவில் வெளியே போயிடுறாங்க. This time எப்படி என்ன பண்ணுறாங்க வெயிட் தான் பண்ணி பார்க்கணும். அதாவது ரஜத் பட்டிதாரோட வே ஆஃப் ஆர்சிபி அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, பார்ட் ஆஃப் the ஆர்சிபியில் எடுத்திருக்காங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து வென்ட்டு அன்சோல்டு இன் ஆக்ஷன், ஆக்ஷன்லேயே எடுக்கலை. அதுக்கப்புறம் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க மிட்வேல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில். அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோரில் ரீட்டைன் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்து இப்போது கேப்டன்சியும் கொடுத்துருக்குறாங்க. அவரோட என்ன சொல்கிறாருன்னா, அவரோட மைண்ட் வைஸ் என்னென்னா, the experience and ideas of Virat Kohli will help me in my leadership is one of the best in cricket அப்படின்னு ரஜத் பட்டிதாரே விராட் கோலியை புகழ்ந்து தள்ளி இருக்கிறாப்புல. விராட் கோலி இல்லைன்னா நான் இந்த பொசிஷன் கிடையாது. ஸோ விராட் கோலி தான் கன்வின்ஸ் பண்ணாங்க. ரொம்பவே ஆர்சிபி மேனேஜ்மெண்ட் விராட் கோலியை கன்வின்ஸ் பண்ணி எப்படியாவது கேப்டன்சி அவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு இருந்தாங்க. பட் விராட் கோலி அவர் தான் சொன்னார், ஆர்சிபி கேப்டனாக நியூவாக நம்ம ரஜத் பட்டிதாரை போடுங்க, அவர் இல்லைன்னா இப்போ நான் இல்லை, அவரோட எக்ஸ்பீரியன்ஸு ஐடியாஸை வச்சு எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் நல்லா அருமையாக கேப்டன்ஷிப் பண்ணி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நான் வந்து ஐபிஎல் கப்பை ஃபஸ்ட் டைம் நான் வந்து வின் பண்ணி காமிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மக்களே, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில்.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.